This video sponsored by genreviews dot online. Genreview dot online is the one of the review portal site. Friends, இன்றைக்கி சத்துமாவு உருண்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பேக்கெட்டில் வந்து கோதுமை மாவு, கடல மாவு, சோயா மாவு, உளுத்தம்பருப்பு, எல்லா சத்துக்கள் கொண்ட பருப்பு வகைகளும் தானிய வகைகளும் இதில் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இந்த மாவு வந்து நல்லா வெறும் கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே முந்திரி, பாதாம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம் சத்துக்கு. அதையும் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் தனியாக வந்து அந்த மாவை போட்டு கொட்டி கிளறி அது கூட வந்து கொஞ்சம் உருக்குன நெய்யும் போட்டுக்கலாம். அதில் தான் மில்க்கு கொஞ்சம் வந்து கால் அளவு மில்க்கு சேர்த்துக்கலாம். அந்த பவுல் வந்து உங்களுக்கு இரநூத்தம்பது கிராம் வரும். அதுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் மில்க்கும் நெய் வந்து உங்கள் இஷ்டம் தான், எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். அதை வந்து நல்லா கிளறி விட்டு அந்த சூடு பதத்திலே கை பொறுக்கிற அளவுக்கே நீங்கள் வந்து உருண்டை பண்ணனா இந்த சத்து மாவு, ஹெல்த்தியான சத்து மாவு உருண்டை ரெடி. இது வந்து நீங்கள் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாமே நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸில் இல்லை அந்த மாதிரி பசங்களுக்கு, ஸ்கூல் பசங்களுக்கு எல்லாமே நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. இது வந்து அந்த பேக்கெட்டில் வந்து வரகு, ராகி, வேர்க்கடலை மாவு எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் தனியாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. எல்லாமே அதிலே இருக்கிறதுனால ஈஸியாக சட்டுன்னு வந்து இந்த இதை டிஷ் வந்து நீங்கள் செஞ்சிடலாம். இது டெய்லி வந்து ஒரு ஒரு உருண்டை பசங்களுக்கு கொடுத்துட்டு வந்தானா வந்து அவங்களுக்கு உடம்புக்கும் நல்லது. இந்த மாதிரி ஜங்க் ஃபுட் எதுக்கும் வந்து கேட்க மாட்டாங்க. இதே கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கும். ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கொடுத்து அனுப்புனேன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த இன்ஸ்டன்ட் மிக்ஸி இருந்தால் இந்த சத்து மாவு உருண்டை இல்லாமல் நீங்கள் வந்து அதில் வந்து புட்டு கூட செய்யலாம். தேங்காய் வந்து துருவி போட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு கை பிடிக்கிற அளவுக்கு வச்சு அதை வந்து ஸ்டீமரில் வச்சு புட்டு குழல்ல வச்சு நீங்கள் ஸ்டீம் பண்ணலாம். அதுவும் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். கொஞ்சம் சர்க்கரையும் தேங்காய் தூள், நாட்டு சர்க்கரை கூட போட்டு வந்து நீங்கள் சாப்பிடலாம். அதே மாதிரி கேழ்வரகு புட்டு, அதில் வந்து களி கூட நீங்கள் செய்யலாம். களி வந்து கிண்டி சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி ஒரு சிக்ஸ் இயர்ஸ்லேருந்து ஒரு சிக்ஸ் மந்த் வரையும் கொடுக்கலாம். அதுவும் நல்ல ஹெல்த்தி கூட. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.